யாழ்ப்பாணத்தில் வன்முறை குழு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு அதன் பத்தாவது ஆண்டு நிறைவையொட்டி கேக் வெட்டி கொண்டாடிய காணொலியை பகிர்ந்த இளைஞன் கைது செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாண நகரில் உள்ள மதுபான நிலையம் ஒன்றுக்குள் நுழைந்த கும்பல் ஒன்று அங்கு மது அருந்திக் கொண்டிருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இது தொடர்பான Cctv காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. இவை தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் வன்முறை குழு ஒன்று உருவாக்கப்பட்டு பத்து வருடங்கள் ஆன நிலையில் அந்த பத்து வருடத்தை பூர்த்தி செய்யும் முகமாக கேக் வெட்டி கொண்டாடி இருக்கின்றார்கள். இது தொடர்பான காணொலியை நவாலி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான இளைஞன் சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து குறித்த இளைஞன் கடந்த வெள்ளிக்கிழமை மானிப்பாய் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் திரைப்படம் ஒன்றிலே ஒரு காட்சி ஒன்று அமைந்திருக்கும். அது நகைச்சுவை காட்சி. அதிலே நகைச்சுவை நடிகர் வடிவேல் உட்பட பலர் நடித்திருப்பார்கள். அந்த காட்சி எப்படி அமைந்திருக்கும் என்று சொன்னால், வடிவேல் திருட்டு சம்பவத்தில் ஈடுபடுவார். அந்த நேரத்தில் நூறாவது திருட்டை முன்னிட்டு அவருடன் இருப்பவர்கள் சுவரொட்டி ஒட்டுவார்கள், அண்ணனின் நூறாவது திருட்டென்று. அதே போலதான் ஒரு வன்முறை குழு ஒன்றை ஆரம்பித்து அந்த குழுவின் பத்து வருட நிறைவையொட்டி கேக் வெட்டி கொண்டாடி இருக்கின்றார்கள் யாழ்ப்பாணத்தில் என்று சொன்னால், அங்கு வன்முறை எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதற்கு இது ஒரு சான்றாக அமைந்திருக்கின்றது. பத்து வருடங்களாக அந்த குழு இயங்கி வருகின்றது. பத்து வருடங்களாக போலீசார் வேடிக்கையா பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. இதேவேளை யாழ்ப்பாண நகர்ப்பகுதியில் இருக்கின்ற மதுபான நிலையம் ஒன்றுக்கு நுழைந்த கும்பல் ஒன்று அங்கு மது அருந்திக் கொண்டிருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த முப்பத்தி ஓராம் தேதி இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாண நகரில் உள்ள மதுபான நிலையம் ஒன்றுக்குள் கருப்பு துணியை முகத்தில் கட்டிக்கொண்டு நுழைந்த கும்பல் ஒன்று அங்கு மது அருந்திக் கொண்டிருந்தவர்கள் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். இது தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு கொடுக்கப்பட்ட நிலையில் அந்த சம்பவம் தொடர்பான Cctv காணொலிகள் தற்பொழுது வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவ்வாறு அடுத்தடுத்து வன்முறை சம்பவங்கள் தொடர்பான செய்திகள் யாழிலிருந்து வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. அதன் அடிப்படையில் தான் யாழ் நகர் பகுதியில், அதாவது தனியார் பேருந்து தரிப்பிடத்திலே ஒரு கும்பல் ஒன்று புத்தாண்டை வரவேற்கும் முகமாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டது. அப்போது முச்சக்கர வண்டி சாகசம், பாடல், நடனம் என்று பலர் அங்கு குவிந்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து திடீரென இளைஞனை தாக்கியிருந்தார்கள். அந்த சம்பவம் தொடர்பாக நாலு பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். சரியான நபர்களுக்கு அல்லது நியாயமான நபர்களுக்கு, சராசரி மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கின்றது என்கின்ற கேள்வியை இந்த சம்பவங்கள் எழுப்பியிருக்கின்றன. இதன் பின்புலத்தில் போலீசார் ஏதாவது பிரச்சனை நடந்து அது பெரிய அளவில் பேசப்பட்டால் தான் நடவடிக்கை எடுக்கின்றார்களே தவிர, மறைந்து போகின்ற பெரிய அளவில் பேசப்படாத விடயங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. காரணம், இந்த வாள்வெட்டு குழுக்களுடன் சில போலீசாரும் தொடர்பில் இருக்கின்றார்கள் என்கின்ற குற்றச்சாட்டை தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் முன்வைத்து வருவதையும் இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.